இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூர்ண ஜீவன் அனுதின தியானத்தின் தலைப்பு, தேவன் என்ன பார்க்கிறார் என்பதை பாருங்கள். வசனம் ரோமர் பன்னிரெண்டு ரெண்டு. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாக்குங்கள். அதாவது ஒரு மொழியாக்கத்தில், இந்த உலகத்தின் வழிகளை பின்பற்றாதீர்கள், அதன் சிந்தனைகளும் பழக்கங்களும் உங்களை கட்டுப்படுத்த விடாதீர்கள். மாறாக தேவன் உங்கள் மனதை புதிதாக மாற்றி உங்களை முழுமையாக மாற்றி அமைக்கட்டும். அப்பொழுது நீங்கள் தேவனுடைய சரியான நன்மையான பூர்ணமான சித்தத்தை தெளிவாக அறிந்து அதில் வாழ முடியும். அதாவது இந்த உலகத்துக்கு இசையாமல், இந்த உலகத்துக்கு ஒத்து போகாம நம்ம மனதை புதுப்பிப்பதன் மூலம் மறுரூபமாக்கப்படுவோம். தேவன் என்ன பார்க்கிறார் என்பதை காண நம்ம கற்றுக்கொள்வது சரியான நம்பிக்கையில் ஒரு வல்லமை வாய்ந்த திறவுகோலாகும். நிறைய தவறான நம்பிக்கைகள்லாம் இருக்கும் பாருங்க, அதெல்லாம் தேவனின் வார்த்தையின் அந்த அடிப்படையில் சரியான நம்பிக்கையை மாற்றுவதாகும். தீத்து மூன்று ஐந்துல, நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். அவரின் இரக்கத்தின்படி தான் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அநேக வேளையில நம்ம நீதியின் கிரியை தான் நம்ம பார்க்கிறோம் பாருங்களேன். ஆனால் தேவன் என்ன பார்க்கிறார் அதை நாம் பார்க்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். மார்க்கு மூன்று ஒன்றுலேருந்து ஐந்து பார்ப்போம். மறுபடியும் அவர் ஜெப ஆலயத்தில் பிரவேசித்தார். அங்கே சூம்பின கையை உடைய ஒரு மனுஷன் இருந்தான். அவர் ஓய்வு நாளில் அவனை சொஸ்தமாக்கினால் அவர் பேரில் குற்றஞ்சாட்டலாம் என்று அவர் மேல் நோக்கமாயிருந்தார்கள். அப்பொழுது அவர் சூம்பின கையையுடைய மனுஷனை நோக்கி, எழுந்து நடுவே நில் என்று சொல்லி அவர்களை பார்த்து, ஓய்வு நாட்களில் நன்மை செய்வதோ தீமை செய்வதோ ஜீவனை காப்பதோ அழிப்பதோ எது நியாயம் என்றார். அதற்கு அவர்கள் பேசாமல் இருந்தார்கள். அவர்களுடைய இருதய கடினத்தின் நிமித்தம் அவர் விசனப்பட்டு கோபத்துடனே சுற்றிலும் இருந்தவர்களை பார்த்து அந்த மனுஷனை நோக்கி, உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான். அவன் கை மறு கை போல சொஸ்தமாயிற்று. இங்கே இயேசு கிறிஸ்து சூம்பின கையை கொண்ட அந்த மனிதனை பார்க்க பார்க்கிறாரு. அவன் கையை மட்டும் அவர் பார்க்கல, அந்த சூம்பின கையை மட்டும் அவர் பார்க்கல, அந்த கை முழுமையாக குணமடைய போதுமான கிருபை இருப்பதை அவர் பார்க்கிறார். ஏன்னா பாருங்க, இயேசு அந்த மனிதனிடம் உன் கையை நீட்டு என்று சொல்லும் பொழுது அந்த மனிதன் பாருங்க, அவர் சொன்னபடியே அவன் நீட்ட முயற்சிக்கிறான். அவனுடைய கை முழுமையாக குணமடைந்தது என்று பார்க்கிறோம். அவனுடைய மற்றொரு கையை போலவே குணமடைந்தது. நம்மளுடைய பலவீனத்தை மட்டும் அவர் பார்க்கல, அவருடைய பலன் எப்படி நம்மளுக்கு போதுமாய் இருக்கிறது, அதுதான் அவர் பார்க்கிறார். அநேக வேளையில நம்மளுடைய சூழ்நிலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், அதை தான் நம்ம பார்க்கிறோம்ல. ஆனால் தேவன் பாருங்க, அவர் எப்படி பார்க்கிறார் தெரியுமா? என் கிருபை உனக்கு போதும். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்குது இல்லையா? என் கிருபை உங்களுக்கு போதும், உங்க பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த கால வேளையில உங்களோட பேசுகிறார். உங்க பலவீனங்களையும் தோல்விகளையும் மற்றும் நீங்க செய்கிற தவறுகளை அனைத்தையும் கர்த்தராகிய இயேசுவிடம் நீங்க கொடுத்து விடுங்க. அவர் உங்கள் பலவீனங்களை பலங்களாய் பலனுள்ளதாய் மாற்றுவதை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். பாருங்க, அவருடைய அன்பை பற்றியும் நம் சூழ்நிலை மற்றும் நம்முடைய வாழ்க்கையை பற்றியும் அவருடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்பதை பற்றி நாம் எவ்வளவு அதிகமாக கற்றுக்கொண்டு சரியாக நம்புகிறோமோ அவ்வளவு அதிகமாக நம் எண்ண நம் எண்ணங்கள் நம்மை பற்றிய அவருடைய எண்ணங்களுடன் ஒத்துப்போகும். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று இப்படியாக இருக்குது இல்லையா? நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவை தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள். அதனால் நம் எண்ணங்கள் நம்மை பற்றி அவருடைய எண்ணங்களுடன் ஒத்துப்போகும். அது தீமை பற்றியதல்ல. சமாதானத்தை பற்றிய எண்ணங்களையும் நம்பிக்கையை பற்றிய எண்ணங்களையும் பிரகாசமான எதிர்காலத்தையும் நாம் வளர்க்க தொடங்க வேண்டும். நாம் மாற்றப்படுவோம். ஜெபிப்போம். பரலோக கர்த்தாவே, நாங்கள் தியானித்தது போல் ஆண்டவரே, நீர் பார்க்கிற விதமாய் நாங்கள் பார்க்க ஆரம்பிக்க என் தேவன் உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அன்றைய ஒரு நோயையோ குறைபாட்டையோ அல்லது பயம், குற்ற உணர்வு, அடிமைத்தனம் மற்றும் பாவத்தில் சிக்கிய ஒருவரை பார்க்கும்போது ஆண்டவரே, அந்த பிரச்சனையை மட்டும் நாங்கள் பார்க்கக்கூடாதுப்பா. ஆண்டவரே, அந்த பலவீனத்திலையும் ஆண்டவரே அந்த பகுதியில் தேவன் குணப்படுத்துகிறதையும் உம்முடைய கிருபையும் உம்முடைய வல்லமை மிகுதியாக இருப்பதை நாங்கள் காணும்படி ஆண்டவரே எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்ததுபடியால் ஆண்டவரே நாங்கள் அதன்படி நடக்க நாங்கள் தீர்மானிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.